என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி நீண்ட நேரமாகவே உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்லிவிட காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அப்படி எந்த ஒரு விஷயத்தை சொல்ல அம்மா வந்திருக்கிறாள் என்று நீ நினைக்கலாம். நான் உனக்கான ஒரு நல்ல செய்தியோடும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் அதனை சொல்லிவிடவும் நினைக்கிறேன் என்றால், அதுவும் கால்கடுக்க காத்திருந்து அந்த விஷயத்தை உனக்கு நான் சொல்ல நினைக்கிறேன் என்றால், நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும் அல்லவா? சுற்றி இருந்து வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து கலங்கியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நான் உன்னிடம் சொல்லிவிடவே நினைக்கின்றேன். மனதார ஒன்றை உனக்கு நான் சொல்ல யோசிக்கும் இந்த நேரம் அதனை நீயும் கவனமாக பெற்றுக்கொண்டால் போதும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் தெய்வம் உடனிருந்து உன்னை வழி நடத்துவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்தும். ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதை என்றுமே உனக்கு நான் உள்ளபடி சொல்கிறேன் என்றால் அதிலிருந்து நீ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றிட வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கவலைகளை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை கவனத்தில் கொண்டு வந்துவிடு. சுற்றியிருந்து யார் என்ன சொன்னாலும் அதை நீ கணக்கில் எடுத்து கொள்ளாமல் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. நான் வருகின்ற வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நம்பு. உன் தாயானவள் ஒன்றை உனக்கு சொல்லும் பொழுது அதிலிருந்து எந்த அளவிற்கு உன்னால் உன் சந்தோஷத்தை மீட்டெடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உன் சந்தோஷத்தை அதிலிருந்து நீ மீட்டெடுத்து விட வேண்டும். வாய்ப்புகள் எப்பொழுதும் கிடைத்து விடுவதில்லை. அது கிடைக்கும் பொழுது ஒருவனால் அதை பயன்படுத்தி கொள்ள தெரியவில்லை என்றால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வருந்த வேண்டியது ஒரு நாள் வரும்.
அன்றே இதை நாம் செய்திருக்கலாமே என்று நினைக்க வேண்டிய நிலை நிச்சயமாக அவர்களுக்கு வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நான் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு உன்னுடைய வெற்றியை பிரதிபலிக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உள்ளதை நான் உனக்கு சொல்வேன். உன் வாழ்க்கையில் வேண்டியதை நான் உனக்கு தருவேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் முன்னின்று உனக்கு நான் எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் இனிமேலும் உன்னை காக்க வைக்காது. சோர்வடைந்து விடாதே. இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை எப்படிப்பட்ட ஒரு நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் அது பல ஆச்சரியங்களை உனக்கு கொண்டு வரும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் நீ ஜெயித்து விடுகிறாய். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் நீ எதிர்பார்க்கும் பொழுதுதான் தோற்று விடுகிறாய். இதுதானே இப்பொழுது நடக்கின்ற உண்மை. இப்படித்தான் என்று எல்லோருமே இருக்கிறார்கள். நடப்பதை மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என்று தெரிந்த பிறகு நீ நினைப்பதை நிச்சயமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். என் குழந்தையே, இப்படிதான் என்று தெரிந்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்திற்குள்ளேயே நீ சிக்கி தவிக்க ஒரு பொழுதும் நினைக்காதே. நடந்து வந்த பாதைகள் எல்லாம் முள்வேலிதான். நடக்கவிருக்கின்ற பாதைகளும் கரடு முரடுதான். நடக்கப் போகும் பாதைகளும் துன்பம் துயரம்தான். நம்பிக்கை ஒன்றே உன் காலணி, நினைவுகள் மட்டுமே உன்னுடைய நிவாரணம் என்பதனை புரிந்து கொண்டு இதையெல்லாமும் சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ உன்னுடைய மனதிற்குள் நிலை நிறுத்தி கொண்டு முன்னேறும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ கடந்து வந்த பாதைகளில் பல கற்களையும் முட்களையும் மிதித்துத்தான் வந்திருக்கின்றாய். இப்பொழுது நடக்கின்ற பாதையும் அப்படித்தான் இருக்கின்றது. இனி நடக்கக்கூடிய தூரம் எல்லாவற்றிலும் துன்பங்களும் வேதனைகளும் இருக்கத்தான் போகிறது. நம்பிக்கையை உன் காலணியாக அணிந்து அங்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய நினைவுகளாக கொண்டு அதுவே உன்னுடைய வலிகளுக்கான நிவாரணம் என்பதனை நினைத்து நீ கடந்து செல்லும் பொழுது நிச்சயமாக உனக்கும் நல்லது நடப்பதை உன்னால் கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். நீயும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்வதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வாழ்க்கையில் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய தெரியாமல் தான் என் பிள்ளை மிகுந்த சோதனைகளுக்கு ஆட்பட்டு நிற்கின்றாய். பல துன்பங்களையும் வேதனைகளையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று எல்லாம் சொல்லி இனி இங்கு பதறவோ கதறவோ ஒன்றுமில்லை. எது நடந்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். உண்மையாக இருந்து பார்த்தாயானால் இந்த உலகம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். பணமின்றி ஒருவரிடம் பழகிப்பார், அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு என்பது உனக்கு புரிந்துவிடும். நீ நேர்மையாக வாழ்ந்து பார், நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது ஏது தருகிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ கவனமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாம் நாமாக நின்று நமக்கான தேவைகளை என்னவென்று உறுதிப்படுத்தும் இந்த காலம் நிச்சயமாக நமக்கு நல்லதை நடத்தும். சுற்றி இருப்பவர்களையும் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னுடைய தேவைகளை நான் உனக்கென்று சரியாக நடத்தி கொடுக்கும் இந்த பொழுது உனக்கான வெற்றியும் உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்துவிட்ட இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு மிக பெரிய சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை மறக்காதே. என்றுமே இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு உச்சகட்ட நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை நீ எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட உண்மைகளையும் தொலைத்து விடாதே. உனக்கென நான் சொல்வது எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை ஒன்றை மட்டும் உனக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வார்த்தைகளின் வலிமையை வாழ்க்கை நெறியாக நீ பின்பற்றினாயானால் பகைவனையும் புன்னகையோடு உன்னால் வரவேற்க முடியும். தவறுகளையும் பொறுமையுடன் உன்னால் கடந்து செல்ல முடியும் என்பதுதான் உண்மை. வார்த்தைகளின் வலிமையை எப்பொழுதும் வாழ்க்கை நெறியாக நீ பின்பற்ற வேண்டும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். எந்த அளவிற்கு வார்த்தைகளை நீ கவனமாக பயன்படுத்துகிறாயோ அதே நேரம் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ எதிர்கொள்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
எதிரியை அழிப்பதை விட சிரமமான ஒன்று துரோகத்தை அழிப்பது. துரோகியை கண்டுபிடிப்பது உன் முதுகில் குத்தப்பட்ட அத்தனை கத்திகளும் சொல்கின்ற விஷயங்கள் அல்லவா? இந்த துரோகம் என்னவென்பதனை அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒவ்வொரு கத்திகளும் நீ பதம் பார்த்து தீட்டியதுதான். அவர்களினுடைய பெயர் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். துரோகம் பாவத்தில் நிறைய வகைகள் உண்டு. அதில் எத்தனை வகை உள்ளது என்று தெரியாது. ஆனால் நம்பிக்கை துரோகம் அதில் மிகப்பெரிய பாவம் என்பது மட்டும் தெரியும் அல்லவா? உண்மைதான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு துரோகம் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு ஏற்படுத்திய காயங்களும் சோதனைகளும் என்னவென்று நான் அறிவேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் அறிவேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று அது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணங்கள் எல்லாமும் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த ஒவ்வொரு மனிதர்களையும் நீ யாரென்று அடையாளம் கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இதுதான் பெரிய பாவம் என்று தெரிந்த பிறகும் கூட அதை செய்ய துணிகிறார்கள் என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எதற்குமே துணிந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்று அர்த்தம். என்ன நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொல்வதாகத்தானே அதற்கு அர்த்தம். அதனால் இதையெல்லாமும் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாதே. உன்னை சுற்றி நடப்பதை நீ சரியான நேரத்தில் உனக்கான சரியான தருணங்களை நீ வழிநடத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் அதிசயத்தையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். செய்த தானம், கொடுத்த மரியாதை, செய்த துரோகம் கண்டிப்பாக ஒரு நாள் அவர்களை தேடி வந்து அவர்கள் என்ன செய்தார்களோ அதைவிட சிறப்பாகவே அவர்களுக்கு அதை செய்துவிட்டு போகும். இது உனக்கும் தான் பொருந்தும், உன் வாழ்க்கைக்கும் தான் இது பொருந்தும் என்பதனை மறந்து விடாதே. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கான நேரங்களை நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இந்த வராகி நான் சொல்வதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை என்னவென்று அது உனக்கு எடுத்துச் சொல்ல வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் ஒருவர் ஒரு விஷயத்தை செய்துவிட்டார் என்பதற்காக நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் அது அது அவரவர்கள் செய்த பாவத்தின் பலனாக அவர்களை நிச்சயமாக அதற்கேற்ற பலனை கொடுத்து போய் சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி கடந்து சென்று கொண்டே இரு. துரோகத்தை செய்தவர்களும் தவறு செய்தவர்களும் சாதனை படைத்தவர்கள் போல இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்கள்தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என்று காத்திருக்கிறார்கள் என்று தானே நீ நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையை, இன்று வேண்டுமானால் இதுவெல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளை இதுவெல்லாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு உற்சாகத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. ஒவ்வொன்றும் உன்னை ஒவ்வொரு நிலையிலும் நெறிப்படுத்தி வாழ வைக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் உரக்கச் சொல்லும் இந்த காலம் உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மற்றவர்கள் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த மௌனத்தில் எத்தனை வழிகள் இருக்கிறது என்பது உன்னுடைய உள்ளத்திற்கும் தெரியும் அல்லவா? இதனால் எப்பொழுதும் மற்றவர்களினுடைய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ கவனமாக இருந்து விட்டாலே அது போதும். உனக்கு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உன்னை தொடர்வேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான காலம் இனி எந்த நேரமும் உனக்கான மாற்றத்தை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, தெரியாமல் ஒரு செயலை நாம் செய்து விட்டோமானால் நிச்சயமாக அதற்கு தண்டனை கிடையாது. நாம் செய்த செயல் தவறானது என்று தெரிந்த பிறகு அந்த செயலுக்காக நாம் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை இவை எல்லாவற்றையும் உனக்கு என்னவென்று சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவு உனக்கு கிடைக்க வேண்டிய காலம் இது என்பதனை மறந்து விடாதே. உனக்காகவே நான் இருக்கும் இந்த காலம் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. யார் பார்வைக்கும் பிழையாக இருப்பதைக் கண்டு வருந்தாதே. உன்னை பிழையென்று உணர வைப்பவர்களிடம் ஒருபோதும் நீ இருக்காதே. இருக்கும் ஒரு ஆயுள், அதாவது ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு ஆயுள். அவர்கள் பிழையாக கருதுவதை எல்லாம் திருத்தம் செய்து கொண்டே இருந்தாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் அதிலேயே முடிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ கவனித்து விட்டாலே அது போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான தீர்வுகள் எல்லாமும் உன்னை வழிநடத்துவதை நீ என்னவென்று கவனித்துக் கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதுதான் நடக்க வேண்டும், நல்ல விஷயங்கள்தான் உனக்கு உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ சரியென கண்டு விட்டாயானால் அடுத்து நடக்கும் நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷங்களை உறுதிப்படுத்தும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று எல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் முழுக்க முழுக்க உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் உன்னை நான் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நான் நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் நம்முடைய வெற்றியை நாம் நிச்சயமாக பெறத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு நடக்கும் இந்த நேரம் நீ இதையெல்லாம் தாண்டி உனக்கான ஒரு சந்தோஷத்தை நிறைவாக பெற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லது என்றுமே நடந்தே தீரும். நான் வருகின்ற காலம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷங்களை உறுதியாக கொடுத்தே தீரும் என்பதனை மறக்காதே. இனி என்றும் என்றென்றும் உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளையே நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் நான் சொன்ன வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் துரோகங்களை எல்லாம் கண்டு நீ ஒரு பொழுதும் வருந்த மாட்டாய். இவ்வளவுதானா என்று சொல்லி எளிதாக என் பிள்ளை இதையெல்லாமும் நீ கடந்து சென்று விடுவாய் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் உன்னை காணத்தான் உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நீ உனக்கே உனக்கான தேவைகளை என்னவென்று நிறைவேற்றி கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. அத்தனையிலும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். இனி நிறைவேறாத பல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லபடியாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.